மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி நேத்து தான் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருந்து கிளம்புனாங்க.
ஆமா, தூங்காமே போனேன்.
அதுக்குள்ள அவங்களுக்கு ஆமா அதுக்குள்ள அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க பக்கத்துலயே கிண்டில ஒரு வேலை வந்துச்சா.
இப்பயும் தூங்கி முழியோட தான் இருக்கேன்.
சரி இவ்வளவு தூரம் வந்துட்டு என்ன,
கமெண்ட்ல என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேத்துக்கும் வேலை இல்ல, ஒரே சிம்பிளா முடிஞ்சு போச்சு, ரெண்டு பேத்துக்கும் வேலை இல்ல.
ஏய், யார் பார்த்தா நான் வேலை இல்லைன்னு சொல்றேன்? இப்ப நீ அங்க வேலை தான் பார்த்துட்டு இருக்க, மறந்துடக்கூடாது சரியா?
ஆமா ஆமா எல்லாரும் வேலை தான் பண்ணோம்.
இப்ப நாங்களும் இங்க வேலைக்காக தான் வந்திருக்கோம், அண்ணனும் அங்க வேலையா தான் வந்திருக்காரு.
Shut up, your bloody mouth. யாரை பார்த்து வேலை இல்ல?
ஆமா.
ஆமா நானும் வேலையா தான் வந்திருக்கேன்.
ம்.
இவங்களை பாக்குற வேலை தான் எனக்கு பெரிய வேலை. சரி அதான் வந்து பாக்கலாம்னு வந்து பாத்தீங்களா, எங்களை வந்து நேச்சுரலா இயற்கையே எங்களை ஒண்ணு சேர்த்துட்டே இருக்கு. வேற ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க இதெல்லாம் பாத்துதான் ஆகணும்.
இல்ல இல்ல, காலை கால் பண்ணி தான் வந்தேன் வாடின்னு சொல்லிட்டு. அது செயற்கையா தான் நடந்துச்சு.
ஏய் இங்க உனக்கு இன்னைக்கு வேலை வந்தது
இது
அது வேணும்.
இயற்கை தானே. ஆஹ்
பார்க்காம இல்ல என்ன
இல்ல இல்ல, அது வந்து ஒரு மாசமா அடி நீ வேற, ஒரு மாசத்துக்கு மேலேயே சொல்லி சொல்லி
இல்லன்னா இல்லன்னா எப்படி பாத்திருப்ப?
வந்தது உனக்கு ரெண்டு வேலை வந்துல.
நாங்க இன்னைக்குதான் வந்திருக்கோம்.
ஆமா இது ஒரு ஷார்ட் வீடியோ முடிஞ்சு போச்சு.
இவளுக்கு இங்க பக்கமா இருந்தனால டக்குன்னு வந்துட்டா. ஐயே போதும், நீ வந்துரும் வந்துரும்.